வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஜஸ்ட் ஒரு 20 ரவுண்டு வாக்கிங் தான். இன்னும் ஓட முடியல நம்மளால், ஏதோ வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நேற்று சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு சாப்பிட்டது, இன்னும் சாப்பிடல. மணி இப்போ 10 கிட்ட ஆக போகுது. வீட்டில் போயிட்டு பூசணி வச்சு சாப்பிடணும். வயிறு அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்குது. அது ஒசரம் தான் வாக்கிங் ஒன்று நிற்கிட்டேன். எக்ஸசைஸ் கூட பண்ணல. ஆக்சுவலாக இதான் பண்ணுவேன், ஒரு 30 தடவை 40 தடவை 50 தடவை பண்ணுவேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. வயிறு அப்படியே கபக அப்படியே உள்ளே போன மாதிரி இருக்குது வயிறு. தெரியுதுங்களா? இந்த இடம் பள்ளமாயிடுச்சு. இதுக்கு காரணம் வந்து இன்டர் ஃபாஸ்டிங் டயட்டு. அது இருக்கிறதால ஓரளவுக்கு பசி தான் தாங்க முடியல. அப்பப்போ தண்ணி குடிச்சிடுறது. அது நான் இருக்கிற மாதிரி யாரும் இருந்துடாதீங்க. நான் தப்பாக இருக்க மட்டும் தெரியுது. ஒரு ஆத்திரத்தில் தான் இருக்கேன். சரி, ஒரு கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் ஆஸ் யூஷுவல் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அவர் பிரதர் சொல்லியிருந்தார், இப்போ நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபுட் இருக்கீங்க, அப்புறம் அப்படியே புஷ்ஷுன்னு ஊற்றிடுவீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சரி, ஓகே. என்ன சார் குழந்தை எங்க சார்? ஓ, அங்கே விட்டிங்களா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு வேலை கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. இப்போது மருமக கேக் பண்ணுறாங்க, அப்புறம் ஒய்ஃப் வந்து இது பண்ணுறதால டெலிவரி பக்கத்தில் ஒரு 10 மீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ள வந்தால் நான் டெலிவரி கொடுத்துட்றது. நேற்று ராயப்பேட்டை, மயிலாப்பூர், இந்த பக்கம் கீழ்கட்டளை, மடிப்பாக்கம் அங்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். ஆக்சுவலாக கொரியர் போட்டுடலாம், எஸ்டி கொரியர் 30 ரூபா தான் ஆகுது. இன்றைக்கே வேணுன்றவங்களுக்கு நேரில் திரும்பி கொடுத்துட்றது. அதான் இன்றைக்கி கூட முகப்பேரில் ஒரு டெலிவரி இருக்குது. மருமக எடுத்துன்னு போயிடுவாங்க. அவங்க அம்மா வீடு அங்கே இருக்கிறதால அவங்க எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நம்மளும் கரெக்டாக இருக்குது வேலை. அப்போல்லாம் அடிக்கடி சொல்லுவேன், வெட்டியாக இருக்கேன் வெட்டியாக இருக்கேன்ட்டு. இப்போ வெட்டியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது, சுற்றினே இருக்க வேண்டியதாக இருக்குது. கீழே காலைல ஃபஸ்ட்டு தம்பி வேலை முடிச்சிருவேன். இப்போ தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவனை போய் குளிப்பாட்டணும். குளிப்பாட்டு அவன் வேலையை முடிச்சு தான் அடுத்த வேலைலாம் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகே, இன்றைக்கி புதன்கிழமை. சரி, நம்மளுக்கு சிக்கன் ஒரு 100 ரூபா வாங்கிட்டோம்னு வச்சுங்க. என் ஒய்ஃப் மீன் கேட்டாங்க. சரி, மீன் இருக்கான்னு போய் பார்க்கலாம். மீன் வந்து ஊடா, விலை மீன், இது மாதிரி தான் இங்கே ரொம்ப கிடைக்கும். ஆக்சுவலாக நம்ம பிரதர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் இருக்கார், அவர்கிட்ட மீன் வாங்குறது. போய் பார்க்கலாம் வாங்க, மீன் நல்லா இருக்கான்ட்டு. எக்ஸசைஸ் பண்ணலாமா வேணாமா? வயிறு அப்படியே கவா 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 கவாந்து எடுத்து காமிப்பேன். வயிறு ஒரு பெருசாக இருக்குது உங்களுக்கு, குறைஞ்சிருக்க தெரியும் உங்களுக்கு. சரி வாங்க, அப்படியே மீன் போயிட்டு மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் வாக்கிங் போகிறது 20%, டயட் இருக்கிறது 80%. அப்படி இருந்தால் மட்டும்தான் குறையிறது வாய்ப்பு இருக்குது. 11 கிலோ குறைச்சிட்டேன் கஷ்டப்பட்டு. 11 கிலோ குறைச்சாச்சு. இன்னும் ஒரு 10 கிலோ அதான் குறைக்க முடியல. நான் ட்ரை பண்ணியே இருக்கேன்.
நம்ம தான் இங்கே செல்லு திரும்ப போய் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, நம்மளை தான் பார்ப்பாங்க எல்லோரும். ஓகே, மீன் கடை போய் மீன் பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே நம்ம சிக்கன் வாங்கிடுவோம். எப்படி இருந்தாலும் சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணி விட்ருவேன். ஏதோ ஒய்ஃப் என்னமோ வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
தக்காளி எவ்வளோ கிலோ இன்றைக்கி?
4 கிலோ 100 ரூபாய்.
4 கிலோ 100 ரூபாவா? சரி, தக்காளி நல்லா எடுத்துக்கோ. 2 கிலோ எடுத்துக்கோ. ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இடம் இருக்காது.
போட்டாச்சு உங்களுக்கு.
ஏன்னா தூரத்து பார்த்து பூண்டு நினச்சி நான் இதை. என்ன பூண்டு என்ன இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்குறேன். வெள்ளை வெங்காயம்,
தக்காளியே ஆஃபர் போடணும்ப்பா எனக்கு.
தக்காளி ஆஃபர் போட முடியாது.
தக்காளி.
போடலாம் போடுங்க. மொனக்கடையில் 20 ரூபா விற்கிது தக்காளி.
தக்காளி நல்லா இருக்கும். சூப்பர் தக்காளி.
உங்ககிட்ட மட்டும் 5 5 ரூபா ஜாஸ்தி.
ம்
கிலோ ரேட்
பாய் பாய் பாய். மலி அந்துஸ் my மலினா மீன் மீன் வாங்கிட்டு சொல்கிறேன். பரா லைட் ஆஃப் கத்த லைட் ஜலரஸ். இன்னும் வெயில் சரியாக அடிக்குது. இனிமேல்ட்டு வர வர வெயில் காலம் தான் அதிகமாகும்னு நினைக்கிறேன். சரி, கூடான் எதனா இருக்கான்னு பார்க்கலாம். வணக்கம் தம்பி. ஆ, கூடா இருக்கா? Very good. Kilo எவ்வளோ? 1 கிலோ போட்டுரு.
தரேன்னு சொன்னீங்க, 150 ரூபா தரேன். என்ன மத்தி மீன் வாங்கி கொடுத்தோன்னே, கவலை மீன் தான் இருக்குது.
நண்டு எடுமா, கையில் எடுங்க. நீங்கள் தான் எடுத்தீங்க, எடுங்க. இப்படி காமிங்க, திருப்புங்க. ஆ ரைட், ஓகே. நல்லா பெருசாக இருக்கு நண்டு. ஆ, 1 கிலோப்பா. ஆ ரைட், ஓகே. ஆ ஓகே. என்ன தலைவரே, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருவேன். சரி, ஓகே. அப்படியே முழுசாக போட்டுருங்க, மறந்துடாதீங்க. Okay, thank you. இன்னும் வந்தால் கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும். வாக்கிங் போயிட்டு அப்படியே வந்துட்டேன். இம்னத்தை போய் தம்பி குளிப்பாட்டு. சிக்கன் மட்டும் ஒரு 100 ரூபா வாங்கினா வேலை முடிஞ்சிடும். அரை மணி நேரம் கழிச்சு ஆகும். ஒரு மணி நேரம் அவன் வர்றது எப்படி இருந்தாலும். ஓகே, சிக்கன் வாங்கின்னு போயிடலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? தம்பி வணக்கம் தம்பி. சிக்கன் எவ்வளோ இன்னைக்கு கிலோ?
270.
சரி, எனக்கு ஒரு 150 ரூபா போட்டு சிக்கன். மீடியமாக போட்டுரு, குட்டி குட்டியாக போட்டுரு.
பிரியாணிக்கா குழம்புக்கா?
குழம்புக்கு தான்.
இப்போ 100 ரூபா சிக்கன் வாங்க தான் நினச்சேன். 150 ரூபானா மத்தியானத்துக்கும் வச்சுப்பேன், சாயங்காலத்துக்கும் வச்சுப்பேன். சிக்கன் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். இப்போ ஊடா மீன் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது வாங்குறதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகிடும். அதுக்குள்ளே தம்பி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அவன் டிஃபன்லாம் கொடுத்துட்டு வந்து ஊடா மீன் வாங்கிக்குவேன். மத்தியானம் மேக்ஸிமம் மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன். சிக்கன் வந்து நான் பண்ணுற மாதிரி கிரேவி மாதிரி சிம்பிளாக ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு இது பண்ணலாம். 150 ரூபா சாப்பிட முடியாது. ஒரு 50 ரூபா மேரினேட் பண்ணுருவேன். ஒரு 100 ரூபா சிக்கன் வந்து கிரேவி மாதிரி வச்சுருவேன். அது வச்சா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. வயிறு சும்மா கவா கவா கவான்னு. சரி பார்க்கலாம். முதல்ல போனோன்னா பூசணி வச்சு சாப்பிடணும். பூசணி நான் வாங்கி நேற்றே வச்சுட்டேன், போய் சாப்பிட வேண்டியது. இன்னும் எடுத்துக்கணும். என்ன பண்ணுறா? உம்மா, உம்மா கத்த, உம்மா கத்த. தாத்தா உம்மா கத்த மாதிரி. உம்மா கரி. உம்மா கரி, தாத்தா உம்மா கரி.
ஐயா.
சூரிய எழுதினுந்தான், ஏறி சூர் டேபிள் உக்காந்தான் பாரு. சூரிய, சூரி பல்லு கோச, தாத் கோச சூரிக்கோ. கைக்கு ஒத்தக்கிற தோல்.
ஏய், அவன் கொந்தி, கொந்தி, கொந்தி.
உம்மா கத்த, உம்மா கத்த, உம்மா கத்த, உம்மா கத்த, உம்மா கத்த. மாரி, உம்மா கர், உம்மா கர், உம்மா கர், உம்மா கர். ஓ, உம்மா, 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 உம்மா. ஐயோ, செல்லமா விட்றியோ? சூரி மேல எவ்வளோ பாசமாக இருக்கான் பாருங்க. ஜோகல Joe, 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 Joe. Joe, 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 Joe. மாய், மாய், பவானி, உங்க சார் வா. சூரி. மீரா மாய், இங்க சார் கண்கொள்ளா காட்சி, சீக்கிரம் போய். சார், சூரி தேரி கொஞ்சம் கொஞ்சம் ரசி மாரி உங்க சார் வா.
காய்.
தேவல இங்க பிசிறு கொஞ்சம் ரே தேகோ.
காய் மாதிரி இருக்கிற.
மத்தகர்றியா? சரி, சரி, சரி.